ஒரு காலத்தில் விந்திய மலைக்கு இடையில் அவினாப்பூர் என்ற அழகிய ஊர் இருந்தது. அந்த நாட்டை ஆண்ட ராஜா விக்ரமாதித்தன் தனது ஞானத்தாலும் வீரத்தாலும் பிரபலமானவர். நீதியின் காதலனாக இருந்த ராஜா தனது குடிமக்களால் பெரிதும் நேசிக்கப்பட்டார். அவரது மனைவி ராணி சௌமியா தனது அழகினால் ராஜ்யம் முழுவதும் அறியப்பட்டவர். அரண்மனை வாழ்க்கை பிரம்மாண்டமாக இருந்த போதிலும் ராணி சௌமியாவின் மனம் பெரும்பாலும் தனிமையாக இருந்தது. அரசியல் கடமைகளால் ராஜா தொடர்ந்து பிஸியாக இருந்ததால் ராணி தனிமையை எதிர்கொண்டார். இதனால் அவர் பெரும்பாலும் அரண்மனைக்கு வெளியே அமைந்திருந்த சம்பா காட்டிற்கு சென்று நடப்பது வழக்கமாகிவிட்டது. அந்த வனப்பகுதியில் ஒரு துறவியின் ஆசிரமம் இருந்தது. அவரது பெயர் சுவாமி அம்பிகா ஆனந்தர். அவர் மிகவும் புகழ்பெற்ற புனிதர். ராணி முதல் முறையாக அங்கு சென்ற பொழுது சாது ராணியை அன்புடன் வரவேற்றார். இருவருக்கும் இடையில் ஆழ்ந்த கலந்துரையாடல் ஏற்பட்டு அவரது வார்த்தைகள் ராணியின் உள்ளத்தை கவர்ந்தன. அந்த நாளிலிருந்து ராணி அவ்வப்போது ஆசிரமத்திற்கு செல்வதற்காக சாக்கு போக்கு சொல்ல தொடங்கினாள். சுவாமி அம்பிகானந்தர் ராணிக்கு தியானம், யோகா மற்றும் வேத வசனங்களை பற்றிய அறிவை கொடுக்க தொடங்கினார். ஆனால் காலப்போக்கில் இந்த உறவு உடல் ஈர்ப்பாக மாறத் தொடங்கியது. புனிதரின் மர்மமான கண்களுக்கும் ராணியின் தனிமையான ஆத்மாவிற்கும் இடையில் ஒரு தீர்க்க முடியாத பிணைப்பு உருவாகியது. இந்த உணர்வுகளை மறைப்பது எளிதான காரியம் கிடையாது. இருந்தாலும் ராணி இந்த உறவை ரகசியமாக வைத்திருக்க மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டார். ராஜா அவையில் பிஸியாக இருக்கும் நேரத்தில் அவர் சாதுவை சந்திக்க செல்வார். சில நேரங்களில் இரவில் இருட்டிலும் அமைதியான அரண்மனையை விட்டு வெளியேறி ஆசிரமத்தை நோக்கி செல்வாள். இருப்பினும் ராஜா ஒருபொழுதும் ராணியை சந்தேகிக்கவில்லை. ராணி தனது கணவரிடம் மிகுந்த அன்பும் பரிவும் கொண்டிருந்ததால் அவளிடம் இனிமையாக பேசினார். அவன் கூறிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் ராணி பின்பற்றுவாள். அதனால் ராணி தன்னை மனதார நேசிக்கிறாள் என்று ராஜாவும் நம்பினார். சாதுவிற்கும் ராணிக்கும் இடையிலான உறவு தற்பொழுது ரகசியமாக வளர்ந்து கொண்டிருந்தது. ராணியின் இதயம் சாதுவிற்காக துடித்தது. மேலும் சாது அவளுடைய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றினார். இருவருக்குமான உறவு ஆழமடைந்தது. சாதுவின் ஆளுமை மிகவும் மர்மமாக இருந்ததால் ராணி அவனுக்குள் முழுமையாக மூழ்கிவிட்டார். அரண்மனையின் விதிகளையும் கவலைகளையும் மறக்க அந்த ஆசிரமம் ராணிக்கான ஓர் உறைவிடமாக மாறியது. அரண்மனையின் ஊழியர்களையும் தனது புத்திசாலித்தனத்தால் கட்டுப்படுத்தி இருந்தாள் ராணி. ஆசிரமத்திற்கு செல்ல வேண்டுமானால் அரண்மனையில் திருவிழா அல்லது பூஜை ஏற்பாடு செய்வதற்கான திட்டங்களை அவள் வகுப்பாள். அமைச்சர்கள் மற்றும் ஊழியர்களை அதில் ஈடுபடுத்தி விடுவாள். பின் ராணி அமைதியாக சாதுவை சந்திக்க புறப்படுவாள். படிப்படியாக ராணி அரண்மனையின் சில நகைகளையும் விலை மதிப்பற்ற பொருட்களையும் சாதுவிற்காக வழங்க தொடங்கினார். அதற்கு பதிலாக மந்திரங்கள் மற்றும் மர்ம சக்திகள் பற்றிய அறிவை அவள் பெற்றாள். அரண்மனையின் சில ஊழியர்கள் ராணியின் நடத்தையில் ஏற்பட்ட மாற்றத்தை உணர்ந்தார்கள். அவள் இல்லாத நேரங்களில் அரண்மனையில் ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடக்க தொடங்கின. ஆனால் ராணி புத்திசாலி, ஒவ்வொரு வார்த்தைகளையும் அடக்கினாள். அந்த ஊழியர்களையும் வெகுமதிகளாலும் அதிகாரத்தினாலும் தன் பக்கம் கொண்டு வந்தார். ராணி சாதுவின் முழு கட்டுப்பாட்டில் இருந்தார். அவரது ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கட்டுப்பட்டார். ராஜ்யத்தின் உண்மையான கட்டுப்பாடு உன் கையில் இருக்க வேண்டும் என்று சாது ராணியை மூளைச்சலவை செய்தார். தனது மனதுடனும் உடலுடனும் முழுமையாக சாதுவிடம் சரணடைந்த ராணி இந்த யோசனைக்கு உடன்பட தொடங்கினார். சாது படிப்படியாக ராஜ்யத்தை கைப்பற்ற நினைத்தார். ஒரு நாள் சாது, இப்பொழுது அரண்மனைக்குள் நான் நுழையும் நேரம் வந்துவிட்டது என்று ராணியிடம் கூறினார். முனிவரை அரண்மனைக்குள் ரகசியமாக அனுமதிக்க திட்டமிட்டாள் ராணி. அரண்மனையின் பழைய அறை ஒன்றை ரகசியமாக அலங்கரித்து சாதுவை அரண்மனையில் ரகசியமாக தங்கச் செய்தாள் ராணி. ஆனால் இதை பற்றி அவளின் மிக நம்பகமான பணிப்பெண் மட்டுமே அறிந்திருந்தாள். சாது ராஜாவின் அன்றாட நடவடிக்கைகள், அரண்மனையின் விதிகள், அரசவையின் நிகழ்வுகள் ஆகியவற்றை ரகசியமாக கவனிக்க தொடங்கினார். மேலும் ராணியின் உதவியுடன் அவர் விக்ரமாதித்ய மன்னருக்கு எதிராக தனது சக்திகளை பயன்படுத்த தொடங்கினார். சில சிறப்பு மூலிகைகளை முனிவர் ராணிக்கு வழங்கினார். அவற்றை ராஜாவின் உணவில் கலக்கி அவரை மெதுவாக பலவீனப்படுத்த தொடங்கினர். ராஜா இப்பொழுது அடிக்கடி சோர்வாகவும் நோயுற்றவராகவும் உணர ஆரம்பித்தார். ஆனால் ராணி தனது அன்பான நடத்தையால் அவரை சமாதானப்படுத்திக் கொண்டே இருந்தாள். சாது மற்றும் ராணி இப்பொழுது தினமும் சந்திக்க தொடங்கினர். இரவில் அரண்மனையில் அனைவரும் உறங்கிய பின்னர் ராணி ரகசியமாக முனிவரின் அறைக்குள் செல்வாள். அங்கு அவர்கள் தனிமையில் உட்கார்ந்து அரசாட்சியை கைப்பற்றுவதற்கான ரகசிய திட்டங்களை தயார் செய்வார்கள். அவர்களின் உறவு மேலும் ஆழமான ஒரு நிலைக்கு சென்றது. முழு ராஜ்யத்திலும் மிகுந்த அதிகாரமுடைய பெண்ணாக நீ மாறுவாய் என்று சாது ராணிக்கு உறுதியளித்தார். இந்த வாக்குறுதியில் ராணி முற்றிலும் சிக்கிக்கொண்டாள். இந்நிலையில் அரண்மனையில் சில விசுவாசமான அமைச்சர்கள் மற்றும் வீரர்கள் ராஜாவின் உடல்நிலை மோசமடைந்து வருவதையும் ராணியின் மாறுபட்ட நடத்தை குறித்தும் கவலைப்பட தொடங்கினர். அவர்கள் ராஜாவை எச்சரிக்க முயன்றனர். ஆனால் ராணி தனது புத்திசாலித்தனத்தால் இந்த முயற்சிகளை தோல்வியடைய செய்தாள். ஒரு நாள் ராணி அரசவையில் ஒரு முக்கியமான தீர்மானத்தை முன்மொழித்தார். ராஜா தனது உடல்நிலை காரணமாக சில காலம் அரசியல் விவகாரங்களில் இருந்து ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும். அரச வேலைகளை தற்காலிகமாக ராணியாகிய நான் மேற்கொள்ள வேண்டும். மேலும் இதற்கு வழிகாட்டியாக சாது எனக்கு இருப்பார் என பரிந்துரைத்தார். முழுமையாக பலவீனமடைந்த ராஜா இதற்கு ஒப்புக்கொண்டார். இப்பொழுது சாதுவும் ராணியும் தங்கள் திட்டத்தை செயல்படுத்த தொடங்கினர். விக்ரமாதித்யாவை முழுமையாக வீழ்த்த சாது ஒரு ரகசிய திட்டத்தை தீட்டினார். அவர் ராணிக்கு சில சக்தி வாய்ந்த மூலிகைகளை வழங்கினார். அவற்றை உணவில் கலக்கி ராஜாவின் உடல்நிலையை மேலும் மோசமாக்க வேண்டும் என்று கூறினார். மூலிகையின் விளைவாக ராஜாவின் நிலை நாளுக்கு நாள் தளர்ந்து கொண்டே சென்றது. ராணி மற்றும் முனிவரின் இந்த திட்டங்களை தெரிந்து கொண்ட மன்னர் விக்ரமாதித்தனின் தளபதி மகேஸ்வர் இதை விக்ரமாதித்தனிடம் தெரிவித்தார். அதற்கு விக்ரமாதித்தன் மிகுந்த வருத்தத்துடன், இப்பொழுது என் வாழ்க்கையில் எந்த நம்பிக்கையும் இல்லை. ஆனால் இந்த சதி திட்டம் முழுமையாக அம்பலமாக வேண்டும். இதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்று அவர் மகேஸ்வரிடம் கட்டளையிட்டார். சாது மற்றும் ராணியின் சூழ்ச்சியை அம்பலப்படுத்துவதற்காக மகேஸ்வர் முழுமையாக தயாராக இருந்தார்.
ஒரு நாள் சாது ராணியிடம், உங்கள் சக்தியை மேலும் அதிகரிக்கும் நேரம் வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கை இப்பொழுது முழுவதுமாக என் கட்டுப்பாட்டிற்குள் உள்ளது. நமக்குள் இன்னொரு உறவு உருவாக வேண்டும் என்று கூறினார். சாதுவின் வார்த்தைகளிலும் மந்திரத்திலும் மூழ்கியிருந்த ராணி அவரது பேச்சுக்களை முழுமையாக நம்பிவிட்டார். இந்த கர்ப்பம் நம்முடைய திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இதன் மூலம் நம் உறவை புனிதமாக்கலாம் என்று சாது அவளிடம் கூறினார். தந்திர மந்திரங்களின் சக்தியை பயன்படுத்தி சாது ராணியை கர்ப்பமாக மாற்றினார். ராணி மற்றும் சாது இருவரும் இந்த குழந்தையை பெற்றெடுத்து பின்னர் அதை பயன்படுத்தி ராஜாவை வீழ்த்த திட்டமிட்டிருந்தனர். இதற்கிடையில் விக்ரமாதித்தனும் ராணியின் நடத்தை மாறிவிட்டதாக உணரத் தொடங்கினார். ஒரு நாள் அவர் மகேஸ்வரிடம், தளபதியாரே, ராணி என்னை தோற்கடிக்க முயற்சிக்கின்றாள். அவள் ஏதோ ஒன்றை மறைக்கின்றாள். அவள் ஏன் மாறிவிட்டாள் என்பதை தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவள் சாதுவுடன் ஆழ்ந்த உறவில் இருக்கின்றாள் என்று எனக்கு தோன்றுகிறது என்று கூறினார். மகாராஜா, முழு உண்மையையும் விரைவில் உங்களிடம் வெளிப்படுத்துவேன் என்று உறுதியளித்தார் மகேஸ்வர். அரண்மனைக்குள் ரகசியமாக பணிபுரிந்த தளபதியின் உளவாளி ஒரு நாள் ராணி மற்றும் சாதுவின் சந்திப்பை கண்டார். ராணியும் சாதுவும் தனிமையில் பேசிக்கொண்டு எதிர்காலத்தை குறித்து திட்டமிடுவதை அவர் கேட்டார். உளவாளி உடனடியாக மகேஸ்வரிடம் சென்று இதை தெரிவித்தார். மகேஸ்வர் அந்த தகவலை உடனடியாக மன்னரிடம் கூறினார். மகாராஜா, ராணிக்கும் சாதுவுக்கும் இடையே ஒரு ரகசிய உறவு உள்ளது. அவள் தற்பொழுது கர்ப்பமாக இருக்கின்றாள். இந்த குழந்தை சாதுவின் வாரிசாக மட்டும் இருக்காது, இது சாம்ராஜ்யத்தின் புதிய சக்தியாக மாறும் என்று கூறினார். இதை கேட்ட மன்னன் முற்றிலும் உடைந்து விட்டார். அவரது மனநிலை மிகவும் மோசமடைந்தது. இந்த சூழ்நிலையை அவரால் தாங்க முடியவில்லை. ஆனால் அவரது இதயத்தில் ஒரே ஒரு எண்ணமே இருந்தது: தனது ராஜ்யத்தை கைப்பற்ற வேண்டும், மக்களை காப்பாற்ற வேண்டும். இப்பொழுது மன்னர் அவர்களை வீழ்த்துவதில் கவனம் செலுத்தினார். ஏனெனில் ராணியின் சதி மற்றும் சாதுவின் சூழ்ச்சி மிகவும் சிக்கலானதாகிவிட்டது. மன்னரின் மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருந்த மகேஸ்வர் தற்பொழுது ஒரு திட்டத்தை உருவாக்கினார். அவர் மன்னரிடம், மகாராஜா, இப்பொழுது நாம் ஒரு வலுவான தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும். ராணி மற்றும் சாதுவின் சூழ்ச்சியை முறியடிக்க வேண்டும். நாம் அவர்களை ரகசியமான முறையில் அழிக்க வேண்டியது அவசியம் என்று கூறினார். மகேஸ்வர் தொடர்ந்து, அரண்மனைக்குள் யாரையாவது உளவாளியாக அனுப்ப வேண்டும். அவர்களின் நம்பிக்கையை முறியடிக்க நம்முடைய நடவடிக்கை துல்லியமானதாக இருக்க வேண்டும் என்றார். மன்னர் விக்ரமாதித்தன் மகேஸ்வரின் ஆலோசனைக்கு ஒப்புதல் அளித்தார். மகேஸ்வர் உடனடியாக அரண்மனைக்குள் ஒரு புதிய உளவாளியை அனுப்பி ராணி மற்றும் சாதுவின் நடவடிக்கைகளை கண்காணிக்க செய்தார். இந்த நிலையில் சாது மற்றும் ராணியின் உறவு இன்னும் ஆழமானதாகியது. ராணி தனது கர்ப்பத்தை மறைக்காமல் அதனை அதிகாரத்திற்கான அடையாளமாக கருத தொடங்கினாள். இப்பொழுது இருவரும் ராஜ்யத்தை கைப்பற்ற இன்னும் மோசமான திட்டங்களை வகுத்தனர். அதனை உளவாளி மகேஸ்வரிடம் வந்து கூற, உடனடியாக மகேஸ்வர் மன்னரிடம் வந்து, நீங்கள் உயிருடன் இருக்கும் வரை இந்த ராஜ்யத்தை அடைய முடியாது என்பதால் உங்களை அழிக்க திட்டம் தீட்டியுள்ளனர் என்பதை மன்னரிடம் தெரிவித்தார். மேலும் மகேஸ்வர், நாம் இப்பொழுது அவர்களை எதிர்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் இது மோசமாகிவிடும் என்று எச்சரித்தார்.
ஆனால் மரணத்தின் விளிம்பில் இருந்த மன்னர் விக்ரமாதித்தன் கடைசி முறையாக தனது முழு சக்தியையும் பயன்படுத்த முடிவெடுத்தார். இப்பொழுது நாம் இந்த சதியை முறியடிக்க முடியாவிட்டால் இந்த ராஜ்யம் நம்மிடமிருந்து நழுவிவிடும் என்று மகேஸ்வர் எச்சரித்தார். மன்னர் ஆழ்ந்த மூச்சை இழுத்து, நான் என் உயிரை கொடுத்தாவது இந்த சதியை முறியடிப்பேன் என்று உறுதியுடன் கூறினார். மன்னரின் வார்த்தைகளை கேட்ட மகேஸ்வர் ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தார். பின்னர் மென்மையான குரலில், மகாராஜா, உங்கள் நிலை மிகவும் கடினமானது. நீங்கள் முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டீர்கள் என்று அவர்களை நம்ப வைக்க வேண்டும். அவர்கள் தங்கள் முழு சக்தியையும் வெளிப்படுத்தும் பொழுது நாம் அவர்களை எதிர்கொள்ளலாம் என்று கூறினார். மகேஸ்வரின் ஆலோசனைப்படி செயல்பட தொடங்கினார் மன்னர். மேலும் மன்னர் தனது நோயில் இருந்து மீள முடியாமல் விரைவில் அவரது முடிவு வரலாம் என்ற வதந்தியை ராஜ்யம் முழுவதும் பரப்பச் செய்தார். இந்த செய்தி நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மன்னர் வேண்டுமென்றே தனது நிலையை பலவீனமாக காட்டினார். இதனால் ராணியும் சாதுவும் தாங்கள் வெற்றி பெறுவது எளிது என்று நினைத்தனர். ஆனால் மன்னர் அதற்கு எதிராக ஒரு சிறப்பு தந்திரத்தை பயன்படுத்தினார். ரகசியமாக சக்தி வாய்ந்த ஒரு அகோரியை சென்று சந்தித்தார். ஏனெனில் தந்திரத்தை தந்திரத்தால் மட்டுமே வெல்ல முடியும். சாதுவின் மந்திர கட்டுக்களை அகோரி உடைத்தார். முன்பை போலவே மன்னர் மாறினார். முன்பை போலவே மாறிய மன்னன் அரச சபையை கூட்டி, நான் சாதுவும் ராணியும் என்னை எதிர்த்து நடத்திய சதியை அம்பலப்படுத்தவே இந்த நாடகத்தை நடத்தினேன் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இதனால் ராணி மற்றும் சாது அதிர்ச்சி அடைந்தனர். அவர்களின் திட்டம் முற்றிலுமாக தோல்வியடைந்து விட்டது. விக்ரமாதித்தன் இந்த ராஜ்யத்திற்கு செய்த துரோகத்திற்காக ராணியையும் சாதுவையும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். மன்னர் தனது தைரியத்தை சரியான நேரத்தில் பயன்படுத்தினார். இதனால் தான் ராஜ்யத்தை அவரால் கைப்பற்ற முடிந்தது. அரசன் சாது மற்றும் ராணியிடம், நீங்கள் என்னையும் என் மக்களையும் ஏமாற்றி விட்டீர்கள். இப்பொழுது உங்கள் செயலுக்கு நீங்கள் தக்க தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று கூறினார். அப்பொழுது மன்னர் சாதுவை ராஜ்யத்திலிருந்து நாடு கடத்தி காட்டில் வாழச் செய்தார். அங்கு அவரால் எந்தவிதமான தந்திர மந்திரங்களையும் பயன்படுத்த முடியாது. ஆனால் ராணிக்கான தண்டனை இன்னும் கடுமையானதாக இருக்க வேண்டும் என்று மன்னர் முடிவு செய்தார். ராணி மன்னனிடம், அரசே, நான் உங்களுக்கு துரோகம் செய்தேன். சாதுவின் வலையில் சிக்கி ராஜ்யத்திற்கு எதிராக சதியை செய்தேன். இது எனது மிகப்பெரிய தவறு. ஆனால் இதற்கு பரிகாரம் செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள் என்று மண்டியிட்டாள். விக்ரமாதித்தன் இப்பொழுது முன்பை விட புத்திசாலியாகவும் பொறுமையாகவும் மாறியிருந்தார். அதனால் அவர் ராணியை மன்னிக்க முடிவு செய்தார். தன் தவறுகளை உணர்ந்த ராணி பெண்களுக்கு கல்வி கற்பிக்க தொடங்கினாள். விக்ரமாதித்தன் தனது ராஜ்யத்தை மீண்டும் கைப்பற்றி அதன் பாதுகாப்பிற்காக உறுதியுடனும் தைரியத்துடனும் செயல்பட்டார். எனவே நண்பர்களே, இந்த கதையை பற்றிய உங்கள் கருத்து என்ன என்பதை தயவு செய்து கருத்து பெட்டியில் தெரிவிக்கவும். மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள்.